யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இது வந்து ஒரு பழமையான சிவன் கோவில். இது வந்து திண்டிவனத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்குது. அனந்தமங்கலம் என்ற ஊரில் ஒரு கிராமந்தான். இந்த கிராமத்தை சுற்றி ஃபுல்லாக கிராமந்தான் இருக்குது நிறையா. அதாவது மேல்பாக்கம், பைரபுரம், ஒரத்தி அப்படின்ற மாதிரி சில நிறைய கிராமங்கள் தான். இது கிராமங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி, அதாவது ஊரை விட்டு தள்ளி சென்டரில் சோழர் காலத்து தொள்ளாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க. தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர் காலத்து சிவன், அவரோட பேர் பார்த்திங்கன்னா அகதீஸ்வரர். அகதீஸ்வரர் என்ற பேரில் வந்து இவர் வந்து மலைக்கோயிலாக இவர் இருக்கார். இந்த மலையில் இருக்கிற சிவனை அந்த அந்த ஊர் நாட்டாமையும் தலைமையாக தலைமைச் செயலமாக இருக்கிறவங்க அவங்க தான் அந்த எடுத்து நடத்தியிருக்காங்க. நாளடைவில் அந்த யார் தெரி யாரோட தூண்டுதல் தெரியல. பார்த்தீங்களா, அகதீஸ்வரர் கோவில் இதுதான் என்ட்ரன்ஸு. யாரோட தூண்டுதலும் தெரியல. அந்த கோவிலை வந்து ஏதோ தனியார் கையில் போயிட்டு அவங்க வச்சு இதை பராமரிக்கிறாங்க. ஆனால் பராமரிக்கிறது மட்டும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிற நிலங்களும் சேர்த்து தான் அதை அபகரிக்கிற மாதிரி இருக்குது இந்த கோவிலை பொறுத்தவரையிலும். அது விவசாய நிலமோ இதில் இந்த கோவில் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ லைன். இங்கே கொஞ்சம் இருளாக தான் இருக்கும் இந்த லைன் போகிறதுக்கு. பணம் கொடுக்குற லைன், அதாவது டிக்கெட்டு ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்டு, அதுனா ஒரு அந்த வெளி சைடாக வரும். இது நான் போன ஃப்ரீ லைனுக்கு போனேன். இதில் என்னென்னா ஜனம் வந்து விட்டா போயிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்களோட மோட்டிவேஷன் இது சும்மா அடைச்சி வச்சுட்டு அது கொஞ்சம் ஃப்ரீயாக வர மாதிரி அது ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்காக அந்த பக்கமாக நமக்கு வழி விட்றாங்க வச்சுக்கோங்களேன். நாங்கள் போய் பார்த்தோம், அடைச்சி வச்சுக்கிறதா சரி நமக்கே அதான் சொல்லிட்டு திரும்ப ரிட்டன் வெளியே வந்துட்டேன் நான். வெளியே வந்ததுக்கப்புறமா நான் அப்புறமா நாங்கள் டிக்கெட்டுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் போட்டு நானும் என் சன்னும் வந்து அப்புறம் உள்ளே போய் சிவனை பார்த்தோம். சிவன் மேலே எந்த குறையும் இல்லைங்க. ஏன்னா என்ன பண்ணுறது, தொள்ளாயிரம் வருஷம் பழமையான சிவன்னா சாதாரண விஷயம் இல்லை, சக்தி வாய்ந்த ஒரு இறைவன். இங்கே பார்த்தீங்களா, ஈஷாவில் இருக்கா மாதிரியே ஒரு கருப்பு நிற சிலை. இது முழுமையாக எனக்கு தெரியல யார் எந்த தனியார் எடுத்து இந்த கோவில் நடத்துகிறாங்கன்னு. ஏன்னா அரசு நிலம் அக அபகரிப்பு மட்டும் எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அது இல்லாமல் கருப்பு நிறத்தில் சிலைகளை, பார்வதி பரமசிவன் கருப்பு நிறத்தில் வந்து சிலைகளை செஞ்சு வச்சு, அது கருப்பு நிற சிலைகளை பார்க்கும்போதே ஒரு வைப்ரேஷன் நல்லா இல்லை, ஒரு தீய சக்தி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு சாமியோட சிலைகள் பார்க்க அம்சமாக நல்லா கலராக இருக்கணும். கர்ப்ப கிரகத்தில் வந்து லிங்கம் அது கருப்பாக இருக்கிறது, அது கர்ப்ப கிரகம். அந்த ஒரு அந்த இடத்துல நம்ம இருளாக பார்க்கலாம். ஆனால் வெளியில் இருளாக பார்க்குறது தீய சக்தி இழுத்து கொடுக்கும். அந்த தீய சக்தி இழுத்து கூட தீய சக்தி வந்துட்டா மக்களை ஈர்த்து விடும். அதாவது இந்த கோவிலுக்கு ஈ மாதிரி மக்களை இழுத்து விடுறதுக்கு தான் இந்த கருப்பான சிலைகள்.
அதால் இது இந்த சிலைகள் பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு ஏன்டா நம்ம வந்தோன்னு ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் நம்ம பழமையான ஒரு அகஸ்தி அகத்தீஸ்வரர் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் சரின்னு இருந்தோம் போனேன். அதை விட அந்த ஈஷாவில் இருக்க மாதிரியே சிலைகள் இல்லாமல் இன்னொரு சிலையும் பாருங்கள். அது இந்த பக்கம் தெரியுது பாருங்கள். நான் கிட்ட போகும்போது நல்லா காமிக்கிற பாருங்கள். அதுதான் ஒரு பார்வதி பரமசிவன் உட்கார்ந்த நிலையில் நந்தியும் கருகருன்னு ஒரு கலரு, பார்வதி பரமசிவன் ஒரு கருகருன்னு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உருவம் வந்து நிறைய பேர் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு கடவுளுக்காக இந்த உருவம் இதே கலரிங்கில் இருந்தால் கூட நம்ம நம்பலாம். இது கரு நிறமாக அந்த இடத்துல நீங்கள் நிற்கும் போது நமக்கே பயம்தான் வருது. சாமின்னு தெரியல, பயம்தான் வருது. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா பூங்கா, சிறுவர்கள் விளையாடுறதுக்கு பூங்கா, அது இதுன்னு பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அரசு நிலம் ஃபுல்லாகவே வந்து தனியார். ஆனால் இங்கே இருக்கிற பிராமின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஈஷாவில் இந்த துணி வந்து நம்மளை மேலே ஒரு துப்பட்டா போடுவாங்கள்ல ஒரு ஷேப், அதே மாதிரி தான் எல்லா பிராமின்ஸும் பண்ணியிருக்காங்க. நானே அதுக்கே டவுட் பட்டு கேட்டேன், ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லாத பிராமின்ஸ் தான் இது யார் வெளிநாட்டில் இருக்காமா, வெளியூர் மாநிலமாக இருக்கேன்னு கேட்டதுக்கு, இல்லை எல்லாருமே கர்நாடகா பிராமின்ஸ் தான், அவங்க எல்லாருமே இங்கே வந்து பாடசாலை வச்சு இங்கே தான் தங்கி இருக்காங்க, அவங்களோட தான் கோவிலுன்னாங்க. அப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டு கோவில் இதை பராமரிக்கிறது கிராமத்து ஜனங்க மக்கள்கிட்ட எப்படி வாங்கி இவங்க தனியார் கருப்பு நிற நந்தி பார்த்தீங்களா, இந்த கருப்பு நிற சிலை தனியார் யார் வாங்கி இதை நடத்துனாங்க, இப்படி நடத்துகிறாங்க. மக்களை வந்து ஈ போல் இது இழுக்கணுன்றதுக்காக இந்த கருப்பு நிற சிலைகள். பணம் மோட்டிவேஷன் தான் எனக்கு இதில் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா வந்து சிவன் வந்து ஒரு சிம்பிளானவர், எந்த ஒரு ஆடம்பரம் விரும்பாத ஒரு சிவன், அபிஷேக பிரியர் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிவனை இவங்க அந்த மலை மேலே அப்படியே வந்து டைவர்ட் பண்ணி ஃபுல்லாகவே பில்டிங்காக எழுப்பி அந்த மலையே பில்டிங்குள்ளே மறைஞ்ச மாதிரி இருக்குது. இது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா படிக்கட்டில் ஏறி போயிட்டு உள்ளே போயிட்டு அதாங்க அது என்ட்ரன்ஸ் போகிறது வழி. உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து நம்ம எட்டி பார்க்கலாம், சாமியை வந்து மேலே போய் மா மாடியில் போய் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இயற்கையான மலையை விட்டுட்டு இப்போ ம செயற்கையான மாடியில் போய் ஏறி படிக்கட்டில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. இது இது கொஞ்சம் இருளாக தெரியுது பாருங்கள். ஒன்று வந்து ஃப்ரீ லைனு, ஒன்று வந்து டிக்கெட் லைன். ஆனால் இது அதான் சொல்கிறேனே, இந்த சிவனுக்காக யார் வேணால் எங்கே வேணால் வாங்க. இது வந்து இப்போ இந்த கோவிலை வச்சே நிறைய பேர் நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து ரொம்ப பணத்தை வந்து பிடுங்குற அளவுக்கு இருக்குது கோவில்லாம். ஆனால் மக்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போங்க வாங்க, ஆனால் பணத்தை நீங்கள் இறைக்காதீங்க. உங்களுக்கு மனசுக்கு ச சரின்னு படுதுன்னா எல்லா கோயிலும் போங்க. எங்கே ஒன்றாலும் வந்து இந்த சிவன் சிலை வந்து அமைதியாக தவ நிலையில் ஒரு முகம் வந்து பார்க்கவே ஒரு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த சிவன் சிலை எனக்கு அப்படி படலை.
பார்த்திங்கன்னா அதேமாதிரி மக்கள் எல்லா கோயிலுக்கும் போங்க, ஆனால் பணத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் உண்டியில் போனால் கூட ஒரு ரூபா போடுங்க, யாருக்கெல்லாம் ஒரு ரூபா போடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களோட உழைச்ச பணத்தை நீங்கள் தயவு செஞ்சு போடாதீங்க. கடவுள் உங்ககிட்ட பணத்தை வந்து எதிர்பார்க்க மாட்டார். நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை இந்த மாதிரி கொடுத்து யாரோ வந்து நம்ம நம்மளோட தமிழ்நாட்டு சுரண்டி எடுத்து இதில் எந்த இதற்கும் இதுக்கு ஒரு சாமியார் அமைச்சு இப்போ நம்ம ஈஷா எத்தனை ஏக்கர் அங்கே அபகரிச்சதோ அதே மாதிரி தான் இந்த இடமும் சுற்றி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து காலியாக போகுது. நல்லா தெரிஞ்சு போச்சு. அரசு நிலம் ஃபுல்லாக அபகரிக்கப்படும் நல்லா தெரியுது எதிர்காலத்தில். அது இல்லாமல் இந்த வழி நெடுக்க பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு தான் நிறைய, விவசாய நிலம் ஃபுல்லாக ஃப்ளாட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இது எந்த அரசு யார் கேட்பாங்கன்னு எனக்கே தெரியல. நம்ம தமிழ்நாடு இருக்க இருக்க மோசமான நிலையில போகுது. ஆனால் மக்கள் தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். நீங்கள் எந்த கோயிலுக்குன்னா போங்க, ஆனால் பணத்தை செலவு பண்ணாதீங்க. பணம் உங்களோட உழைப்பு, அந்த உழைப்பான காசு வீணாக போடாதீங்க. இதுதாங்க அங்கே இருக்கிற அந்த மலையை சுற்றி இருக்கிற நான் கேட்டவரெலாம் தொடப்பம், அதாவது நம்ம பூந்தொடப்பம் அதுக்கு முன்னே பெருக்கும் இல்லைங்களா, அந்த தொடப்பம் விளையிற இடம் தான் நான் இது ஃபுல்லாகவே. இதை பறித்து தான் கிராம மக்கள் வந்து நல்லா அவங்க வந்து பணம் சம்பாதிப்பதாக கேள்வி. இப்போ அது எல்லாமே இப்போ கோவிலை ரவுண்டு கட்டி நல்லா கட்டி இந்த மாதிரி செடி கொடிங்கள்லாம், கோவிலுக்கு எதுக்குங்க செடி கொடி பூங்கா? ஒரு கோவிலாக இருக்கிறவங்க எதுக்கு செடி கொடி பூங்கா? அங்கே வந்து பிள்ளைகள் வந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஒரு பக்கம் இருக்குது, ஏறி சர்க்கஸ் ஆடுறதுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இந்த மக்கள் இது வந்து வர்ற வழி, அந்த என்ட்ரன்ஸை போயிட்டு இடிக்க வர மாதிரி பெருசாக இடத்த வந்து வளைச்சி நல்லா போட்டு கட்டியிருக்காங்க. இது தனியாரோட தனியார் மயமாக இருக்கிறது. ஆனால் அந்த கிராம மக்கள் பாவம் அப்பாவி மக்கள் எதுக்காக நம்ம மண்ணை விட்டு கொடுத்தாங்கன்னு அது எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் மக்களே, நீங்கள் எந்த கோவிலுக்கு போங்க, புதுசாக கட்டுற கோவிலுக்கு தயவு செஞ்சு உங்களோட பணத்தை விரயமாக்காதீங்க. அந்த புதுசாக கட்டுற கோவில் எல்லாமே பார்த்தி நம்மளோட பணம் தான் மோட்டிவேஷன். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ கோவில் இருக்குது, பழமையான கோவிலாக இருக்குது. ஒரு பிராமின்ஸில் ஏழை எளிய பிராமின்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச வரலும் நீங்கள் அப்படியே ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு கோவில்லாம் முடிஞ்ச வரலும் நீங்கள் டூர் மாதிரி போய் போங்க, உங்கள் பணத்தை நீங்கள் செலவு பண்ணாதீங்க. இதுதான் என்னோடய விருப்பம் சொல்கிறேன். ஏன்னா இதில் இந்த கோவிலை காலை வைக்கும் போதே ஜோதிடம் படித்தவங்களுக்குலாம் நிறைய விஷயம் புரியும். ஆனால் இங்கே வந்திருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிராம மக்கள் தான். கிராம மக்கள், அடுத்தது இந்த மருவத்தூர் மாலை போட்ட அந்த மக்களுங்க, அதுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ், ஏழ்மையான எளிமையான மக்கள் தான். எல்லாம் ஹை லெவல்லாம் ஒன்றும் தெரியல. சரி, நம்ம மக்கள் உஷாராக இருந்தால் நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா யாருக்கோ தாரா வாத்திட்டு தான் நம்ம வந்து வாழணும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த தொட்டாசிலிங்க செடி வைக்கிறதுக்கு காரணம் ஈர்ப்பு. தொக்க தொட்டாசிலிங்கினாலே ஈர்ப்பு தான் ஒரு செடி காரணம். இது நம்ம வீட்டிலே வந்து தொட்டாசிலிங்கியும் துளசியும் வச்சு தொட்டியில் வளர்த்தாலே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும், ஈர்ப்புன்னு. அதே போல் தான் இங்கே வந்து மக்களை ஈர்க்கிறதுக்காக தொட்டாசிலிங்க செடி ஒரு பகுதியில் வளர்த்து வர்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு தான். புரிஞ்சுக்கோங்க மக்களை, நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போங்க, ஆனால் உங்கள் பணத்தை செலவு பண்ணாதீங்க. இதில் வந்து எந்த தவறும் சொல்லலை. ஏன்னா இது நம்ம தமிழ்நாட்டு மண். இதில் யாரோ வந்து ஆண்டு நம்ம இது வந்து தொட்டிலுங்க. இது ஒரு இது அரச மரம் எல்லா கோவில்லையும் உண்டு. அரச மரன்ற பாரு, இது வில்வ மரம். இதெல்லாம் தொட்டில், குழந்தை இல்லைன்னா தொட்டில் கட்டுறது அது எங்கேயும் நடக்கிறது தான், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நமக்கு கோவில்னால் ஒரு தெய்வ சக்தி இயங்குற மாதிரி இருக்கணும். பணம் மட்டும்தான் மோட்டிவேஷனாக இருக்குதுன்னா நீங்கள் தான் மக்களை உணர்ந்துக்கணும். இது அப்பாவி கிராம மக்கள்லாம் எங்கேருந்து என்ன தெரிய போகுது பாவம். ஆனால் இந்த சுற்றி இருக்கிற இந்த கிராமங்களில் வந்து இந்த கோவில் நமக்கு வந்து சிம்பிளாக இருந்தாலே போதும். இப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணி காடு கழனி பச்சை பசேல்னு பார்க்குற மக்களுக்கு இந்த பூங்காலாம் வேணும்னு அவசியமே இல்லை. இந்த குளம் பாருங்கள், இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட்டியும் வெட்டாமல் இருக்குது. அது பழமையான குளமா புது குளமான்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை. இந்த வீடியோவில் ஏதாவது தப் தவறாக பேசியிருந்தால் சரி பண்ணி கொள்ளுங்கள். ஏன்னா எனக்கு மனசில் பட்டதை சொன்னேன். ஏன்னா நான் எவ்வளோ கோவில் தமிழ்நாட்டில் போயிருக்கேன், வடநாட்டிலையும் போயிருக்கேன். ஒரு வைப்ரேஷன் காலை வைக்கும்போதே ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா நம்ம ஜோதிடம் படிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.